Hi hello எல்லாருக்கும் வணக்கம். ரோஜா சீரியல் சன் டிவியில் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் நடிச்சவங்க தான் priyanka nalkari. So இவங்க பார்த்தீங்கன்னா மலேசியாவில் தன்னுடைய காதலனை காதலித்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இது இவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே கிடையாதுங்க. இருந்தாலும் அவரை தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்தாங்க. அதனால் நிறைய வந்துட்டு சினிமா வாய்ப்புகளையும் சீரியல் வாய்ப்புகளையும் கூடமே இழந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வீட்டுடைய எதிர்ப்பையும் தாண்டி போயிட்டு மலேசியாவில் தன்னுடைய காதலனை கரம் பிடிச்சாங்க. ரொம்பவே சிம்பிளாக ஒரு கோயிலில் தான் வந்துட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த வீடியோ கூட வந்துட்டு வெளியே விட்டுருந்தாங்க, ஃபோட்டோஸ்லாம் கூட போட்டிருந்தாங்க. இவங்க ரொம்பவே ஜாலியான ஒரு பர்சன். எப்போவுமே வந்துட்டு இவங்களுடைய சமூக வலைத்தளத்தில் செம்ம ஆக்டிவாக இருப்பாங்க. இன்ஸ்டாகிராம்லாம் நிறைய ஃபோட்டோஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக குழந்தைத்தனமாக வந்துட்டு இவங்களுடைய ரீல்ஸ் எல்லாமே இருந்ததுனால இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் பட்டாலும் இருந்துச்சுங்க. ஆனால் திடீர்னு என்னன்னு தெரியல, தன்னுடைய பேரண்ட்ஸையும் மீறி போய் தான் வந்துட்டு மலேசியாவில் இருக்க தன்னுடைய காதலனை கரம் பிடிச்சாங்க. பட் அது 2 மாதம் கூட நீடிக்கவே இல்லை. அதுக்குள்ளே இவங்க 2 பேருக்குமே வந்துட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறமா விவாகரத்தும் ஆயிடுச்சுங்க. விவாகரத்துக்கு அப்புறமாவும் கொஞ்ச நாள் வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் ஆக்டிவாக தான் இருந்தாங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரியல, நான் என்னுடைய இன்ஸ்டா பக்கம் என்னுடைய எல்லா சமூக வலைத்தளத்தையும் டெலீட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதை அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் லைவ்லையுமே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஏதோ மனசுல கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். சொன்ன மாதிரியே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இருக்க சீரியல் நடிகையை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் போட போறதா அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளே வந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஒரு ப்ரொஃபஷனலே பார்த்தீங்கன்னா சீரியலில் நடிக்கிறது தான். ஸோ இவங்க அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தை டெலீட் பண்ணதுனால இவங்களுக்கு தான் வந்துட்டு வாய்ப்புகள் குறைவாக இருக்குன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ எதுக்காக இவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு தெரியல. அதுவும் விவாகரத்தாகி ரொம்ப நாள் கழிச்சு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. என்ன ஆச்சு, சமூக வலைத்தளத்தை யாராவது இவங்களை வந்துட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க இவங்களுடைய ரசிகர்கள்லாம். வர வர தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் தமிழ் சீரியல்லுமே கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விவாகரத்துக்கள் ஆகிட்டே இருக்கு. அதனால தான் இப்போ இருக்க நடிகைகள்லாம் ஐயோ கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடு போட்டு போயிட்டு இருக்காங்க போல. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.